அனைவருக்கும் வணக்கம். TNPSC new syllabus ஐ அப்டேட் பண்ணிட்டாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். இதுவரை முடித்த வீடியோலாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்கு நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட்டும் எங்களுக்கு முக்கியம். அதனால் லைக் மற்றும் கமெண்ட் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாம் அலகு 2ல் ஊர் பெயர்களின் மரூஉ, ஊர் பெயர்களின் மரூஉ இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கின் கீழ் ஒரு 14 ஊர் பெயர்கள் கவர் ஆகும். ஏன்னா புக்ஸில் அதான் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்ஸில் இந்த 14 ஊர் பெயர்கள் மட்டும்தான் இருக்கும். அதிலிருந்து தான் கேள்விகள் கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த 14 படிச்சுட்டா போதும், கன்ஃபார்ம் உங்களுக்கு இதிலேருந்து நீங்கள் கொஷின் அட்டன் பண்ணிடலாம். கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூரை கோவை. புதுக்கோட்டை வந்து புதுவை, புதுக்கோட்டை புதுகை. தஞ்சாவூரை வந்து தஞ்சைன்னு சொல்லுவாங்க. திருச்சிராப்பள்ளி வந்து திருச்சி, நான்காவது திருச்சிராப்பள்ளி திருச்சி. உதகமண்டலத்தை வந்து உதகை. நாகப்பட்டினம் வந்து நாகை, நாகப்பட்டினம் நாகை. அடுத்து பாருங்கள் ஏழாவது புதுச்சேரி வந்து புதுவைன்னு சொல்லுவாங்க. கும்பகோணம், கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்லுவாங்க. கும்பகோணத்தை குடந்தை. ஒன்பதாவது பாருங்கள் திருநெல்வேலியை வந்து நெல்லைன்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்லுவாங்க. மன்னார்குடியை வந்து மன்னை, மன்னார்குடி மன்னை. மயிலாப்பூரை வந்து மயிலைன்னு சொல்லுவாங்க. சைதாப்பேட்டை வந்து சைதைன்னு சொல்லுவாங்க. இங்கே எழுத்துப்பிழை, சைதாப்பேட்டையை சைதைன்னு சொல்லுவாங்க. செங்கல்பட்டை வந்து செங்கைன்னு சொல்லுவாங்க. செங்கல்பட்டை செங்கைன்னு சொல்லுவாங்க. தர்மபுரி வந்து தகடூர்னு சொல்லுவாங்க. தர்மபுரியை தகடூர் சொல்லுவாங்க. இந்த 14 ஊர் பெயர்கள் தாங்க புக்கில் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதிலேருந்து கேள்விகள் இடம்பெறும். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவுக்கு சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.